நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்ட பொது நிர்வாக அமைச்சின் முன்னாள் செயலாளர் பிரியந்த மாயாதுன்னே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். பொது நிர்வாக அமைச்சின் முன்னாள் செயலாளர் பிரியந்த குமார மாயாதுன்னே நேற்று குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு குருநாகலில் சர்வதேச கூட்டுறவு தினத்தை கொண்டாடுவதற்காக நடைபெற்ற இசுறு சவிய கொண்டாட்டத்திற்காக கூட்டுறவு நிதியத்திலிருந்து பணம் செலவழித்தது தொடர்பாக சந்தேக நபரான பிரியந்த மாயாதுன்னே குறித்து குற்றப்புலனாய்வு துறை விசாரணையொன்றை நடத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை அறிக்கையை சட்டமா அதிபரிடம் அனுப்பிய பின்னர் சந்தேக நபருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க போதுமான உண்மைகள் கண்டறியப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவித்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி அந்த நேரத்தில் கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சின் கூடுதல் செயலாளராக பணியாற்றிய பிரியந்தகுமார மாயாதுன்னே இன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ள நிலையில் சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.